உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு எங்கும் நான் செல்ல மாட்டேன். உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு எங்கு நான் செல்ல மாட்டேன். உம் கரம் என்னை காப்பதினால், உன் பெலன் என்னுள் இருப்பதினால், தேவகரம் என்னை காப்பதினால், தேவ பெலன் என்னுள் இருப்பதினால், ஓம் சமூகம் ஒன்றே போதுமே என் தேவா, ஓ சமூகம் ஒன்றே போதுமே என் தேவா, ஓ சமூகம் ஒன்றே போதுமே என் தேவா, ஓ சமூகம் ஒன்றே போதுமே என் தேவா. உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், இயேசுவின் அன்பை விட்டு எங்கு.
மிகவும் பிரியமான என் அன்பான சொந்த பந்தங்களை, உங்கள் யாவரையும் இந்த புதிய மாதத்தில் சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பான உறவுகள், நீங்கள் யாவரும் மிகுந்த சந்தோஷத்தோடும் மனமகிழ்ச்சியோடு கூட இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். தகப்பன் உங்களை அவ்விதமாக அழகாக ஆசீர்வதித்துக் கொண்டுதான் இருக்கிறார், இல்லையா? கடந்த நாட்கள் முழுவதும் நம்மை அவர் கண்மணி போல பாதுகாத்த ஒரு நல்ல தகப்பன். அப்படிப்பட்ட தகப்பனுக்கு நாம் செய்ய வேண்டிய கணங்கள், நாம் கொடுக்க வேண்டிய காரியங்கள் எல்லாவற்றிலும் நாம் எப்படி இருக்கணுங்க? தகப்பனுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். இந்த மாதத்தை தேவன் இன்னும் அதிகமாக அளவில்லாமல் நம்மை அவர் ஆசீர்வதிக்க போகிறார். எண்ணற்ற மகிழ்ச்சிகளை தரப்போகிறார். அதன் விசேஷ வண்ணம் என்ன தெரியுங்களா? தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நல்ல கனி, தகப்பனுக்கு பிரியமான ஒரு கனிகளாக மாற வேண்டும் என்று சொல்லி நம்முடைய அருணாகர இயேசு சுவாமி விரும்புகிறார். இத்தனை நாட்களாக கடந்து வந்த போதும் நம்முடைய கனிகள் சரியான வளர்ச்சி இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால் அது மிகப்பெரிய கேள்விக்குறிகளாக அது காணப்படும். வேதம் அழகாக சொல்லுகிறது. பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது: தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்து வருகிற நீதியின் கனிகளால் நிறைந்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். என்ன கனிங்க? நீதியின் கனி. நாம் தேவனை துதிக்கிறோம், தேவனை நாம் மகிமைப்படுத்துகிறோம். இந்த மாதம் நீங்கள் ஒவ்வொருவரும் அவரை மகிமைப்படுத்துகிற நல்ல மாதமாக தேவன் வைத்திருக்கிறார். அந்த மாதத்தை நீங்கள் சரியாக கடவுளுக்கு நல்ல குணமுள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று தகப்பன் விரும்புகிறார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் எண்ணி பாருங்கள். பவுல் சொல்லுகிறான், கிறிஸ்து எனக்கு ஜீவன், மரணம் எனக்கு ஆதாயம் என்று சொல்லுகிறான். அப்ப அவனுடைய நோக்கங்கள், எண்ணம், திட்டங்கள் எல்லாம் எப்படியாவது இந்த கிறிஸ்துவை நான் மகிமைப்படுத்த வேண்டும், இந்த கிறிஸ்துவை நான் எப்பொழுதும் உயர்த்த வேண்டும், அவருக்கேற்ற நல்ல மகனாக மகளாக வாழ வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அவன் தனக்குள் தேவனை நோக்கி பார்த்து பார்த்து தன்னை உருவாக்கி கொண்டான். இன்றைக்கு நம்முடைய அன்றாட வாழ்க்கைகள் ஞாயிற்றுக்கிழமையோடு கூட நாம் முடிந்து விடுகிறது. ஓய்வு நாள் வருகிறோம், ஆராதிக்கிறோம், தேவனை தொழுது கொள்கிறோம், கடந்து போகிறோம். காலையில துதிக்கிறோம், இரவுல துதிக்கிறோம். இடைப்பட்ட நேரங்களில் அவருக்கேற்ற கனி நாம் இருக்கிற இடத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி உங்களை நீங்க தான் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அழகாக அங்கு சொல்லப்படுகிறது, தேவனுக்கு மகிமையும் துதிகளும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்து வருகிற, இயேசு கிறிஸ்துவினால் வரக்கூடிய அந்த நன்மைகள், அந்த மகிழ்ச்சி, அந்த நீதியெல்லாம் நீங்க எப்படி இருக்கணுமா? நல்ல கனி கொடுக்கக்கூடிய நல்ல மரமாக இருக்க வேண்டும். அதான் யோவான் பதினஞ்சுல அழகாக ஆண்டவர் சொல்லுகிறார், நானே திராட்சை தோட்டம், எவன் ஒருவன் என்னில் நிலைத்திருக்கிறானோ அவன் நல்ல கனி கொடுப்பானா. நிலைத்திருக்காதவன் எவனாலும் என்ன பண்ண முடியாதுங்க, கனி கொடுக்க முடியாது. இப்ப நீ அடிப்படை பேஸ்மெண்ட் கிறிஸ்துடைய அன்புக்குள்ள ஆழமாக கட்டப்பட்டிருக்க வேண்டும். இந்த கிறிஸ்துடைய அன்பானது பரிபூர்ணமாக என்ன பண்ணணுங்க, கனி கொடுக்கிறதாக இருக்க வேண்டும். ஏனோ தானமாக ஏதோ ஒரு காரியத்துக்காக கிறிஸ்துவை பின்பற்றி கிறிஸ்துடைய நாமத்தை சொல்லக்கூடிய ஒரு கூட்டமாக நீங்கள் இருந்துடக்கூடாது. உங்க வாழ்க்கையை பார்க்கும் பொழுது, ஆஹ் எபினேசரா ரொம்ப அன்புள்ளவர்ப்பா, அவர்கிட்ட நல்ல குணங்கள்லாம் இருக்குது, அவர் கடிந்து கொண்டாலும் பேசினாலும் அதுல ஒரு நன்மை இருக்குது என்று அறியக்கூடிய அளவுக்கு அநேக தேவ பிள்ளைகளை தேவன் இந்த அன்பின் பாத்திரத்துக்கு கையில கொடுத்திருக்கிறார். அதுபோல உங்களை பார்த்து சொல்ல வேண்டும் இல்லையா? என் தம்பி, என் தங்கைமார்கள், என் தாய் தகப்பனர்கள் எல்லோரும் இவர்கள் கிறிஸ்துவுக்கு ஏற்றபடி நல்ல குணம் இருக்குது ஐயா, இந்த மகளை போல இல்லையா, இந்த பிள்ளை ரொம்ப அன்பா பேசும், இந்த பிள்ளை எல்லாருக்காக ஜெபிக்கும், யாருக்கிட்ட கசப்பை வெறுப்பை காட்டாது, அப்படி நல்ல ஒரு கனி ஐயா என்று சொல்லி உங்களை என்னை குறித்து சாட்சி சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை வளர்ந்து கொண்டிருக்கிறதா? நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட குணம் அதிசயத்தினோடு நம்ம நடந்து கொண்டிருக்கிறோமா என்று எண்ணி பாருங்கள். பவுல் பாருங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிரியமுள்ளவன் தான் இருந்தான்.
அவனை எதிர்த்தவர்கள் யாரு? அவர்களை தூஷித்தவர்கள் யாரு? கிறிஸ்துடைய ராஜ்யத்தை குறித்து பேசுவதற்கு தடை செய்தவர்களுக்கு தான் அவன் எதிரியாக இருந்தான். ஆனா போகிற புறஜாதிகள் அவனை அறிந்து கொள்ளக்கூடிய எல்லாவற்றுக்கும் அவன் கிருபையாக அவன் என்ன பண்ணாருங்க, அன்பு செலுத்துகிறவனாக அவர் காணப்பட்டார். அப்போ எல்லார் மீதும் பாசமும் நேசமும் உள்ள அந்த பவுல் தான் பல காரியங்களை சாதித்தான், பல திருச்சபைகளை உருவாக்கினான், பல ஊழியர்களை அவர் என்ன பண்ணாங்க, இன்னும் அதிகமாக மேன்மைப்படுத்தி காட்டினான். இன்றைக்கு நீங்கள் எப்படிப்பட்ட கனி கொடுக்கிறீங்க? அதுதான் தேவ பிள்ளைகளை மிக அவசியம். பைபிளை நாம் வாசிக்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் வாரந்தோறுமும் நீங்க காலையில உங்க அன்றாட வாழ்க்கையில கூட நீங்க எழுந்த பண்ண என்ன பண்றீங்க? கர்த்தரை துதிக்கிறீங்க, அவரை கனப்படுத்துகிறீங்க, மகிமைப்படுத்துகிறீங்க, எல்லாமே பர்ஃபெக்டா நீங்க செய்றீங்க. ஆனா அவருடைய வார்த்தைக்கேற்ற அந்த அடிப்படை குணங்கள், அந்த அன்பு, அந்த விட்டு கொடுக்கிறது, அந்த கீழ்ப்படுகிறது, அந்த எரிச்சல்கள், இந்த பொறாமைகள் எல்லாமே நம்மளை விட்டு அகன்று போகணும்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாங்க, விரும்பவில்லை. அப்போ இந்த கனி இல்லாதனாலதான் சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையுடைய உயர்வுகள் தடைப்பட்டு கொண்டு போகிறது. இந்த அன்புக்கேற்ற கனி இருக்கும் போது நிறைய போராட்டம் இருக்கும், அதை மறுக்கவே முடியாது. நீங்க கிறிஸ்துவுக்குள்ள எந்த அளவுக்கு நீங்கள் நெருங்கி பழகுகிறீங்களோ, எந்த அளவுக்கு பிறரிடத்தில் நீங்கள் அன்பு செலுத்த ஆரம்பிச்சாலே அந்த அன்பு உங்களுக்கு நிச்சயமா அகைன்ஸ்டா தான் மாறும். அவங்களே உங்களுக்கு எதிரியால தான் மாறுவாங்க. ஏன்னா அந்த எதிரியால மாறும் போது நீ எதிரியா பாக்குறாயா இல்ல ஆதரவு செலுத்த அதே அன்போடு இருக்கிறாயா, அதுதான் கனி. சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா நண்பு தெய்வ பிள்ளைகளே? இப்போ என் கூட ஒரு சக விசுவாசி கிட்ட நான் சண்டை போடுறேன்னா, அந்த சக விசுவாசி கிட்ட நான் அன்பா இருக்கிறேன். அந்த சக விசுவாசி திடீர்னு என்கிட்ட சண்டை போட்ட பிறகு நான் அந்த சண்டையை மட்டும் பாக்குறேன்னா, இல்ல மறுபடியும் அந்த விசுவாசிடத்துல அன்பு செலுத்துகிறவனாக இருக்கிறேனா? அப்ப தேவன் அந்த சண்டையை மறக்க சொல்லுகிறார், நீ அன்புள்ள கனியார் என்று சொல்லுகிறார் இல்லையா? அதான் கலாத்தியில் அழகா சொல்லப்படுது இல்லையா? ஆவியின் கனிகள் இல்லையா? சாந்தம், இரக்கம், அன்பு, நீதிய, பொறுமை, சமாதானம், இப்படி அவருடைய வார்த்தைக்கு அளவில்லாதது. அதுல ஏதாவது ஒரு பத்து பெர்சன்ட் நம் வாழ்க்கையில் இந்த கிறிஸ்துடைய குணங்கள் அடிப்படை இருக்கிறதா? கிறிஸ்துவுக்கேற்ற நல்ல குணங்கள் நம்மிடத்தில் காணப்படுகிறதா என்று சொல்லிதான் நீங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து பாருங்கள் இல்லையா? நம்ம எல்லாரும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவிடத்திலே நம்மளால என்ன பண்ண முடியல, அன்பை செலுத்த முடியல. சக விசுவாசிகிட்டத்துல கூட நம்மளால என்ன பண்ண முடியலங்க, அன்பு செலுத்த முடியல. அப்போ இந்த அன்பானது ஏன் நமக்கு வரல?
இந்த அன்பு ஏன் நமக்கு பூர்ணப்படல? இந்த அன்பு ஏன் நிறைவாக வெளிப்படுத்த முடியல? நான் எப்போ சொல்லுவாங்க, திடீர்னு தேவ பிள்ளைகளுக்குள்ள ஒரு பெருமை வந்து சட்டுன்னு உள்ள நுழைஞ்சிடுவான். அவன் வைரஸ் மாதிரி. அந்த பெருமை என்னங்க, பயங்கரமான வைரஸ் மாதிரி. அவன் ஃபர்ஸ்ட் லைட்டாக நம்மளை தொடுவான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வந்து என்ன பண்ணுவாங்க, உள்ள இருக்கிற அத்தனை செற்களுக்குள்ளே அவன் என்ன பண்றாங்க, அந்த பெருமை உள்ள புகுந்துரும். அப்போ உனக்கு காதுல எந்த ஒரு நன்மையான செய்தி கூட என்ன பண்ண முடியாது, கேட்க முடியாமல் போயிடும். நல்லா நீ துதிப்ப, நல்லா ஆராதிப்ப, நல்லா தேவனோட நெருப்பு நெருங்குவ. அடுத்த செகண்ட் பாத்தீங்கன்னா, அமர்ந்த பிறகு பாத்தீங்கன்னா அந்த துதி, அந்த தேவனிடத்தில் கொடுக்கப்பட்ட அந்த கனம் என்ன பண்ணுங்க, உன்னை அறியாமலே உனக்குள்ள இருந்து வெளியேறுவதை உன்னால உணர முடியும். அப்ப நீ என்ன பண்றேன்னா அதுல இருந்து மாறுபாடுகள் காணப்படுகிறது. ஆனால் என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, பெருமை கொண்டு வந்துடாதீங்க, எரிச்சலை கொண்டு வந்துடாதீங்க, கீழ்ப்படியாத தன்மைகளை கொண்டு வந்துடாதீங்க. எல்லாவற்றுக்கும் மேலானது அன்பு செலுத்துங்கள், விட்டு கொடுங்கள், தாழ்மையாக இருங்கள், கிறிஸ்துடைய பிள்ளை என்ற பெயரை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், உங்கள் தகப்பனை கனப்படுத்துங்கள், அவரை மகிமைப்படுத்துங்கள். இதோ உங்களுக்காக இந்த மாதத்திற்காக நான் ஜெபிக்கிறேன். மகா பரிசுத்தம் இரக்கமுள்ள எங்கள் அன்பு தகப்பனே, என் அன்பு பிள்ளைகள் ஒரு நாளும் தோத்து போக மாட்டாங்கப்பா. அவங்க வாழ்க்கையில கடந்த மாதங்கள் அன்பற்றவர்களாக காணப்பட்டிருக்கலாம், பெருமை உள்ளவர்களாக இருந்திருக்கலாம், சில நேரங்கள் கீழ்ப்படியாத தன்மைகள் வாழ்ந்திருக்கலாம், எரிச்சல்கள், பொறாமைகள், வஞ்சனங்கள் அவர்களை சூழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனா இந்த மாதத்தில் உன் பிள்ளைகள் தீர்மானம் எடுக்கிறார்கள், எல்லா காரியத்திலும் என் தகப்பனை மட்டும்தான் நான் கனப்படுத்துவேன், அவரை தான் நான் சார்ந்திருக்கிறேன், அவருக்கு தான் எல்லாமே முதலானதை நான் கொடுப்பேன் என்கின்ற அந்த விசுவாசத்தில் உன் பிள்ளைகள் கேட்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் அந்த கிருபை ஆவிகளை என் சுவாமி கட்டளைகள். இதோ இப்பொழுது இயேசு கிறிஸ்துடைய அதிகார நாமத்தினால் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த மாதம் நிறைவுள்ள மாதமாக இருக்கட்டும். சரீரங்களுக்குள் ஒரு பூர்ண சுகம் உண்டாகட்டும் அப்பா. பலவிதமான கொடிய வியாதிகள், நுகங்கள் உன் அன்பு பிள்ளைகளை விட்டு நீங்குவதாக, கடவுளுடைய பாரத்துடைய கட்டுகள் அறுக்கப்படுவதாக, மாந்திர கிரிகள், செய்வினை கிரிகள், இப்படி வில்லிசுனை ஏவல் என்கின்ற பலவிதமான நுகத்தில் கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொரு கட்டுகளும் நர்சராக இயேசுவின் நாமத்தால் கட்ட அவிழ்க்கப்பட வேண்டும்படியாக செபிக்கிறேன். படிக்கிற பிள்ளைகள், எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகள் எல்லாவற்றையும் தேர்ச்சி பெற என் தகப்பனீர் உதவி செய்யும்படியாக செபிக்கிறேன்.
வேலை இல்லாத ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு வேலைகளை இயேசு சுவாமி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். திருமண தடைகள் நீங்கட்டும். ஏற்ற காலத்தில் ஏற்ற துணைகளை தகப்பன் உருவாக்கி கொடுங்கப்பா. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கர்ப்பத்தின் கனிகள் திறக்கப்படுவதாக. ஒவ்வொருடைய கர்ப்பத்தின் கனிகளை திறந்து விடுங்க. நீர்க்கட்டிகள், கேன்சர் கட்டிகள், பித்தப்பை கற்கள், சிறுநீரக பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, இப்படி பலவிதமான பலவீனத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தெய்வீகமான வல்லமை இறங்கட்டும். ஆஸ்மா நோய், அல்சர் எல்லாவற்றுக்கும் ஒரு சுகம் உண்டாகட்டும். சுகர் நோய்க்கு ஒரு சுகர் உண்டாகட்டும். டைபாய்டு நோய் சுகர் உண்டாகட்டும். ஆண்டவரே, இப்பொழுது அந்த தெய்வீக சுகத்தை கட்டளையிடும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். வாலிப பிள்ளைகளை பாவத்தில சாபத்திலிருந்து விலக்கி காத்துக் கொள்ளுங்கள். போதை பழக்கங்கள், குடி பழக்கங்கள், அன்சு பாக்குகள், பயிரை போட்டு அடிமைப்படுத்தி வைத்திருக்க அந்த அடிமை கட்டுகள் அறுக்கப்பட்டு எங்கள் வாலிப தலைமுறைகளை காத்துக் கொள்ளுங்கள். திருச்சபைகள் எல்லா சபைகளையும் ஆசீர்வதிங்க. எல்லா ஊழியர்களையும் மேன்மைப்படுத்துங்கள். எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதிங்கள். எங்கள் பிரதமர்கள், மாநில முதலமைச்சர்கள் அனைவரையும் தேவ கரத்துக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். தகப்பன் தாமே பொறுப்படுத்தி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம் உண்டாகட்டும். ஆமென், ஆமென்.